Hi, happy Sunday. இன்றைக்கான பூக்கள் பார்த்துடலாமா? பன்னீர் ரோஜா பூக்கள் முடிஞ்சாலும் அப்பப்போ ஒரு குட்டி குட்டி மொட்டை வச்சு அழகாக பூத்துட்டு தான் இருக்குது. இந்த பூ ரொம்ப குட்டி மொட்டாக நின்றுச்சு, ஆனால் பெரிய பூவாகவே விரிஞ்சிருக்கு. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அடுக்கடுக்காக இதழ்கள் அழகாக இருக்குது. நாளைக்கு ஆகிட்டா இதை விட பெருசாக விரியும். பார்க்குறதுக்கு இந்த இவ்வளோ க்யூட்டாக இருக்காது, ஆனால் அழகாக தான் இருக்கும். இது அதை விட கொஞ்சம் பெருசாக விரிஞ்சிருக்கு, ஆனால் இதழ்கள் வந்து கொஞ்சம் தளர்வாக பெருசாக விரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இது நாளைக்கு விரிய போக மொட்டு, அதுவும் அழகாக தான் இருக்குது. இந்த பூ தான் பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப வாசனையாகவும் இருக்குது. பன்னீர் ரோஜா வாசனை தானே, அவ்வளோ அழகாக தான் இருக்கும். பூக்கள் அவ்வளோவா இல்லை, ஆனால் மொட்டுக்கள் நிறையவே இருக்குது. இந்த பெரிய ரெட் ரோஸ் பாருங்க, ரொம்ப ஹைட்டாக போயிருக்கு. ரெண்டு மொட்டு பெரிய மொட்டாக வச்சுருக்கு. 2-3 நாளாகும்னு நினைக்கிறேன் இது விரியறதுக்கு. ரொம்ப மேலே போய் நிற்கிது. நான் எட்டி தான் போய் கீழே சாய்ச்சி காமிக்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு மொட்டு கூட அதில் நிற்கி பார்த்தீங்களா? அப்புறமா இந்த பட்டன் ரோஸ், நாட்டு பன்னீர் பட்டன் ரோஸ்லேயும் நிறைய மொட்டு வச்சுருக்கு. ஆனால் இன்றைக்கி ஒரு பூ பறிக்கிற மாதிரி இருந்திருக்கு. எல்லா கிளைகளையுமே நிறைய மொட்டு வச்சுருக்கு. ஒரு 10-20 மொட்டு பக்கத்தில் வச்சுருக்கோம். எல்லா கிளைகளையுமே குட்டி குட்டி குட்டியாக மொட்டு வச்சுட்டே இருக்குது. இது நிறைய பூக்கும். இது இப்படி தான் பூத்துக்கிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். அப்புறமா இந்த ஒரு ரெட் கலர் ரோஸ்லேயும் அப்படி தான் அடுக்கடுக்காக பூக்கும். இல்லை ரெட் ரோஸ், அந்த ரோஸ் இது. இதுலேயும் நிறைய போட்டிருக்கு மொட்டு, நிறைய வச்சிருக்கு. இது 7 டேஸ் ஒரு மொட்டு. இன்னும் ஒரு மொட்டு வச்சிருக்கு. நிறைய கிளைகள் போடுது. மொட்டு தொடர்ந்து இனி வச்சுட்டு தான் இருக்கும். பூக்கள் முடிஞ்சாலும் அடுத்தடுத்த கிளைகள் வச்சுட்டு பூ பூத்துட்டே தான் இருக்குது. அப்புறமா இது ஆந்திரா பன்னீர் ரோஸா, என்ன வாய் குளருது. சரி விடுங்க. இது ஆந்திரா பன்னீர் ரோஸ் நல்லா இருக்கா? லைட்டாக விரிஞ்ச மாதிரி இருக்குது. கொத்து கொத்து ஒரு கொத்துலேயே 3 பூ லைட்டாக விரிஞ்சிருக்கு. நாளைக்கு நல்லா விரியும் பார்க்கலாம். அப்புறமா மொட்டுக்கள் லைட்டாக விரிஞ்சு தான் இருக்குது. அப்புறமா இது பிரிட்டிஷ் குயின், நிறைய மொட்டு வச்சுருக்கு. இந்த பூ அழகாக அடுக்கடுக்காக பூக்கும், நல்லா இருக்கும். ஒரு 1 வீக் வரைக்கும் செடியில் அப்படியே நிற்கும். இந்த பூவை பாருங்கள், நல்லா அடுக்கடுக்கு அவ்வளோ அழகாக இருக்கா பார்க்குறதுக்கு. எவ்வளோ க்யூட்டாக இருக்கும் பாருங்க. ஒயிட்டும் பிங்கும் சேர்ந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா அழகாக இருக்கும். கொத்து கொத்தாக பூக்கும். ஒரு கொத்தில் ஒரு 10 20 அப்படி வரும். அழகாக பூக்கும். நிறைய கிளைகள் போட்டிருக்கு, நிறைய மொட்டு வச்சுருக்கு. இந்த பூ அந்த பிளான்ட்டில் வந்து பூவே பறிக்காம விடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஃபுல்லாக பூ பூத்த அப்புறமா எப்படி க்யூட்டாக இருக்குது பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறமா இது வந்து பட்டன் ரோஸ் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இது தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ். எனக்கு தெரியாது, ஒருத்தங்க சொன்னாங்க அந்த நீ பட்டன் ரோஸ் அப்படின்னு சொல்கிறது தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ் சரியா, அதை நீ அப்படி சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் இப்போ எனக்கு இந்த நேம் தெரியாது. பன்னீர் ரோஸு அப்படின்னு தெரியும், ஆனால் வந்து இது தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ் அப்படின்னு எனக்கு தெரியாது. சரிங்களா? அழகாக இருக்கா இந்த பூ? அழகாக இருக்கு இல்லையா? இன்றைக்கான பூக்கெல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி 4 ரோஜாவுமே நாட்டு ரோஜா தான். 2 பன்னீர் ரோஜா, அப்புறமா ஒரு பிரிட்டிஷ் குயின் நாட்டு ரோசா தான். அதுக்கப்புறம் குட்டியாக இருக்க பட்டன் ரோசா. நல்லா இருக்கு இல்லையா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நாளைக்கான பூக்கள் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.